சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. திருப்பாவை பாடல் இருபத்தி ஆறு.
மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். மேலையார் செய்வனங்கள் வேண்டுவன கேட்டியேல் ஞானத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன வண்ண துள் பாஞ்ச சனியமே. போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சால பெரும் பறையே பல்லாண்டிசை பாரே. கோல விளக்கே கொடிய விதானமே ஆலின் இலையாய் அருளேலோரெம்பாவாய். மாலே மணிவண்ணா.
ஹரே ராம ஹரே கிருஷ்ண ஹரே ராதே. இனிய மார்கழி மாதத்தின் இருபத்தி ஆறாம் திருநாளிலே உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாடல் இருபத்தி ஆறினை முதலில் பார்ப்போம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகண் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே. போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலிலையாய் அருளேலோர் எம்பாவாய். இந்த திருப்பாசுரத்தில் திருவாய்ப்பாடி பெண்கள் ஸ்ரீ கண்ணபிரானுடைய பாலப்பருவம் மற்றும் எளிமையிலும் அவனுக்கே உரிய காதல் சிறப்பிலும் ஈடுபட்டு அவனுடைய திருக்கல்யாண குணங்களை பலபடியாக புகழ்ந்து பேசுகின்றார்கள். அவ்வாறு புகழ்ந்து பேசும் போக்கில் தாங்கள் வேண்டுவனவற்றையும் விரும்பி கேட்கின்றார்கள். முதற்கண் மாலே என்று அழைக்கின்றார்கள். மால் என்ற சொல்லுக்கு மயக்கத்தை தருபவன் என்பது பொருள். அதற்கு முன் நாராயணனாக, பரமனாக, தேவனாக அவனுடைய பரத்துவ நிலையை கண்டவர்கள் இப்பொழுது அவன் தங்களை அவனுடைய வடிவழகாலும் நடையழகாலும் கவர்ந்து மாயங்கள் பலவற்றை எடுப்பும் திறம் வாய்ந்தவன் என்று குறிப்பிடுகிறார்கள். மாலே என்று சொன்னவர்கள் அடுத்து மணிவண்ணா என்கிறார்கள். பிரிதோர் ஆழ்வாரும் கொண்டல் வண்ணனை கோவலனை வெண்ணெய் உண்ட வாயனை என்றது உண்ணி மகிழத்தக்கது. மாலே மணிவண்ணா நீ மார்கழி நீராட வேண்டும் என்கிறார்கள். பாவை நோற்பதற்கு முன்னோர்கள் என்னென்ன மேற்கொண்டார்கள்?
அவர்கள் பின்பற்றிய சடங்குகள் சம்பிரதாயங்களுக்கு என்னென்ன பொருள்கள் வேண்டுமென்பதையும் நீ கேட்டுக்கொள்ள வேண்டும் என்கிறார்கள். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகண் வேண்டுவன கேட்டியேல். உலகத்தையெல்லாம் தன் ஒளியால் கிடுகிடுக்கச் செய்யும் பால் போன்ற நிறமுடைய பாஞ்ச சன்னியம் என்ற ஸ்ரீ கண்ணபெருமானுடைய கைச்சங்கினை ஒத்த சங்குகள் வேண்டும் என்கிறார்கள். அடுத்து பறை வேண்டும் என்கிறார்கள். மூன்றாவதாக பல்லாண்டு பாடும் பரம பாகவதர்கள் வேண்டும் என்கிறார்கள். வைகறை இருட்டை விளக்கும் திறம் வாய்ந்த மங்கள விளக்கு வேண்டும் என்கிறார்கள். கொடி வேண்டும் என்கிறார்கள். வைகரையில் புறப்பட்டு போகும்போது தலைமேல் பனி விழாமல் தடுக்கும் விதானம் என்ற மேற்கட்டி வேண்டும் என்கிறார்கள். இவற்றையெல்லாம் ஆளின் இலைமேல் பள்ளி கொண்ட பரந்தாமன் கொடுத்து அருள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். ஞாலத்தையெல்லாம் தடுக்க முரல்வன பால்வண்ண வஞ்ச சயனத்துன் நியமே போல்வன சங்கங்கள் போய்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலிலையாய் அருளேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தின் வழி பண்டைய நாளில் மேற்கொள்ளப்பட்ட பாவை நோன்பு நோற்பதற்கு வேண்டிய பொருள்களை எல்லாம் பாங்குற கண்டுவிட்டோம். ஓம் நமோ நாராயணாய.